திருப்பாடல்கள் அறுபத்தி ஒன்பதாம் அதிகாரம் கடவுளே என்னை காப்பாற்றும் வெள்ளம் கழுத்தளவு வந்துவிட்டது ஆழமிகு நீர்திரலுள் அமைந்திருக்கின்றேன் நிற்க இடமில்லை நிலை கொள்ளாத நீருக்குள் ஆழ்ந்திருக்கின்றேன் வெள்ளம் என் மீது புரண்டோடுகின்றது கத்தி கத்தி களைத்து போனேன் தொண்டையும் வறண்டு போயிற்று என் கடவுளாம் உமக்காக காத்திருந்து என் கண்கள் பூத்து போயின காரணம் என்னை வெறுப்போர் என் தலைமுடியை விட மிகுதியாய் இருக்கின்றனர் பொய்க்குற்றம் குற்றம் சாட்டி என்னை தாக்குவோர் பெருகிவிட்டனர் நான் திருடாததை எப்படி தர முடியும் கடவுளே என் மதிகேடு உமக்கு தெரியும் என் குற்றங்கள் உமக்கு மறைவானவை அல்ல ஆண்டவரே படைகளின் தலைவரே உமக்காக காத்திருப்போர் என்னால் ஊக்க செய்யும் இஸ்ரேலின் கடவுளே உம்மை நாடித் தேடுகிறவர்கள் என் பொருட்டு மானக்கேடு அடையாதபடி செய்யும் ஏனெனில் உன் பொருட்டே நான் இழிவை ஏற்றேன் வெட்கக்கேடு என் முகத்தை மூடிவிட்டது என் சகோதரருக்கு வேற்று மனிதனானேன் என் தாயின் பிள்ளைகளுக்கு அயலானானேன் உமது இல்லத்தின் மீது எனக்குண்டான ஆர்வம் என்னை எரித்துவிட்டது உண்மை பழித்து பேசினவர்களின் பழி சொற்கள் என் மீது விழுந்தன நோன்பிருந்து நான் நெக்குருகி அழுதேன் அதுவே எனக்கு இழிவாய் மாறிற்று சாக்கு துணியை என் உடையாக கொண்டேன் ஆயினும் அவர்களது பழி சொல்லுக்கு உள்ளானேன் நகர வாயிலில் அமர்வோர் என்னை பற்றி குரணி பேசுகின்றனர் பதில் மொழித்தாரும் துணை செய்வதில் நீர் மாறாதவர் சேற்றில் நான் அமைவதில் என்னை காத்தருளும் என்னை வெறுப்போரிடமிருந்தும் ஆழ்கடலில் இருந்தும் என்னை விடுவித்தருளும் பெருவெள்ளம் என்னை அடித்துக்கொண்டு போகாதிருப்பதாக ஆழ்கடல் என்னை விழுங்காதிருப்பதாக படுகொழி தன் வாய் திறந்து என்னை மூடி ஆண்டவரே எனக்கு பதில் மொழித்தாரும் உம் பேரன்பு நன்மை மிக்கது உமது பேரிரக்கத்தை முன்னிட்டு என்னை நோக்கி திரும்பும் உமது முகத்தை அடியனுக்கு மறைக்காதேயும் நான் நெருக்கடியான நிலையில் இருக்கிறேன் என் மண்டாட்டுக்கு விரைவில் பதில் மொழி தாரும் என்னை நெருங்கி என்னை விடுவித்தரலும் என் எதிரிகளிடமிருந்து என்னை மீட்டரலும் என் இழிவும் வெட்கக்கேடும் கேடும் மானக்கேடும் உமக்கு தெரியும் என் பகைவர் அனைவரும் உம் முன்னிலையில் இருக்கின்றனர் பழிச்சொல் என் இதயத்தை பிளந்து விட்டது நான் மிகவும் வருந்துகின்றேன் ஆறுதல் அளிப்பாருக்காக காத்திருந்தேன் யாரும் வரவில்லை தேற்றிடுவோருக்காக தேடி நின்றேன் யாரையும் காணவில்லை அவர்கள் என் உணவில் நஞ்சை கலந்து கொடுத்தார்கள் என் தாகத்துக்கு காணியை குடிக்க கொடுத்தார்கள் அவர்களுடைய விருந்துகளை அவர்களுக்கு ஆகட்டும் அவர்களுடைய படையல் விருந்துகளை அவர்களுக்கு பொறியாகட்டும் அவர்களின் கண்கள் காணாதவாறு ஒளி இழக்கட்டும் அவர்களின் இடைகள் இடையறாது தள்ளாடட்டும் உமது கடுத்திடத்தை அவர்கள் மேல் கொட்டியறும் உமது சின்னத்தி அவர்களை மடக்கி பிடிப்பதாக அவர்களின் பாசறை பாலாவதாக அவர்களின் கூடாரங்களில் ஒருவனும் குடிபுகாதிருப்பானாக அடித்தவர்களை அவர்கள் இன்னும் கொடுமைப்படுத்துகின்றார்கள் காயப்படுத்தினை அவர்கள் அவர்களை தப்ப விடாதேயும் மெய்வாழ்வுக்குரியோரின் அட்டவணையிலிருந்து அவர்களுடைய பெயர்களை நீக்கிவிடும் அவற்றை நேர்மையாளர்களின் பெயர்களோடு சேர்க்காதேயும் எளியன் சிறுமைப்பட்டவன் கடவுளே நீர் எனக்கு பாதுகாப்பாய் இருப்பதாக நன்றி செலுத்தி அவரை மாட்சிப்படுத்துவேன் காளையை விட இதுவே ஆண்டவருக்கு உகந்தது கொம்பும் விரிகுழம்பும் உள்ள எருதை விட இதுவே அவருக்கு உகந்தது எளியோர் இதைக் கண்டு மகிழ்ச்சி அடைவார்கள் கடவுளின் உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக ஆண்டவர் ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு செவி சாய்கின்றார் சிறைப்பட்ட தம் மக்களை அவர் புறக்கணிப்பதில்லை வானமும் மையமும் கடல்களும் அவற்றில் வாழும் யாவும் அவரை புகழட்டும் கடவுள் சீயோனுக்கு மீட்படிப்பார் யூதாவின் நகரங்களை கட்டி எழுப்புவார் அப்பொழுது அவர்களுடைய மக்கள் அங்கே குடியிருப்பார்கள் நாட்டை தங்களுக்கு சொந்தமாக்கி கொள்வார்கள் ஆண்டவருடைய அடியாரின் மரவினர் அதைத்தம் உரிமை சொத்தாக்கிக் கொள்வர் அவரது பெயர் மீது அன்பு கூறுவோர் அதில் குடியிருப்பர் ஆமேன்